எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா Mahindra four seven five D I சர்பாஞ்சுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. கருப்பு ஸ்டிக்கருங்க. நிறையா பேர் கருப்பு ஸ்டிக்கர் வண்டியாக தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்காகவே இந்த டிராக்டர் வந்து சேல்ஸ் வந்துருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I பூமிபுத்திரோட model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க. Clutch single clutch, brake உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது, ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு இருபதுலேருந்து முப்பது பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க. பம்பரு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக வண்டியில் எல்லா சர்வீஸும் பண்ணியிருக்குன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. செல்ஃப் மோட்ரு, டைனமோ எல்லாம் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். பேட்டரி எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்குது, செல்ஃப் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினு நல்லா தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி உங்களுக்கு புக்கு இருக்கிற கண்டிஷன் தாங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் டீட்டெயில்ஸு மற்றும் இம்ப்ளிமெண்டேஷன் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.